காங்கிரஸில் தொடர்ந்து 50 ஆண்டு காலம் பயணம் செய்த நான் 2004 தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தி மறைவுக்கு பின்பு வாசனுடைய தலைமை ஏற்று 2004 2024 வரை தொடர்ந்து பயணம் செய்து வந்தேன். தமிழ் மாநில காங்கிரஸோ அல்லது மூப்பனாரோ எனக்கு பிடித்தமான தலைவர் இல்லை. எனக்கு பிடித்தமான தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தி தான். அவர் மறைவுக்கு பின்பு வேறு தலைவர் இல்லை என்ற முறையிலே திரு வாசன் அவர்களை நான் தலைவராக ஏற்றுக்கொண்டு அவரோடு அரசியல் செய்தேன். நான் ஏறத்தாழ 45 ஆண்டு காலம் இந்திய தேசிய தொழிற்சங்க காங்கிரஸ் INTUC ஏறத்தாழ 30 தொழிற்சங்கங்களுக்கு தலைவராகவும் பொதுச் செயலாளராகவும் இருந்து வருகின்றேன். எனக்கு அரசியலை சேர்ந்த சில தலைவர்கள் தேவைப்படுகின்ற காரணத்தினாலே திரு வாசனோடு நான் பயணித்தேன். அதன் விளைவாக 2009 2014 வரை அவர் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கின்ற பொழுது தொழிலாளர்களுக்காக ஒரு நல்ல காரியங்களை செய்து கொடுத்தார். ஏறத்தாழ ஒரு 5000 தொழிலாளர்களுக்கு அரசு ஊழியர்களாக ஆக்குகின்ற வாய்ப்பை செய்து கொடுத்த ஒரே காரணத்தினாலே அவரோடு நான் பயணம் செய்தேன். ஆனாலும் கூட ஒரு நம்பிக்கையற்றவராக தலைவராக அவர் இருப்பதெல்லாம் எனக்கு தெரியும். இருந்தாலும் கூட தொழிற்சங்க நலனுக்காக அவரோடு நாம் பயணம் செய்வோம் என்பதுதான் உண்மை. இதே காலகட்டத்திலே காங்கிரஸ் பேரியக்கத்திலே அவருக்கு 10 ஆண்டு காலம் அனுபவமே இல்லாத ஒருவருக்கு அமைச்சரான ஒரு வாய்ப்பை வழங்கியதை அவர் முறையாக கையாளாமல் ஒரு தனி கட்சி கண்டது தேவையற்ற ஒன்று. அதை நாங்கள் அன்றைய தினம் வேண்டாம் என்று நானும் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் ஞானசேகரன் அவர்களும் வலியுறுத்தி சொல்லிய போது கூட இல்லை இல்லை, நாம் இந்த கட்சி தனியாக ஆரம்பிப்போம் என்று 2015ஆம் ஆண்டு சொல்லி அந்த கட்சியை ஆரம்பித்தார். அந்த கட்சி ஆரம்பித்த பின்பு அவர் காங்கிரசுக்கு நம்பிக்கை இல்லை என்று ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கடந்த கால செயல்களிலே அவருடைய கூட்டணி எல்லாம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், எந்த கட்சி தோற்கின்றதோ அந்த கட்சியோடு வேகமாக ஒரு கூட்டணி வைத்து அந்த கட்சி தோற்றுகின்ற சீட்டை எல்லாம் வாங்கி அதற்கான விலையும் விலையும் வாங்கி பழைய விலைக்கு விட்டு விடுவார்.
அப்போ பணம் வாங்கிட்டு அப்படியே சீட்டு கொடுப்பாரு.
பணம் சீட்டு கொடுக்கறதில்ல, அவங்க யார் கேண்டிடேட்டோ அவங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணி கேண்டிடேட் போடுவார்.
பணம் வாங்கி இதுதான் அவர் வேலையே.
அவங்க இப்ப கூட போட்டது கேண்டிடேட் கூட ஒரு சில கேண்டிடேட்டுக்கு சப்போர்ட் பண்ணி போடப்பட்டது வேட்பாளர்கள். நன்றாகவே அவருக்கு தெரியும். இந்த அந்த வேட்பாளர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னால் இது அவருடைய கடந்த கால வரலாறு. எப்படி அவருக்கு கட்சி பெயர் கொடுத்த காங்கிரஸை தமிழ்நாட்டிலே அழிப்பதற்கான வேலை செய்தாரோ அதே போன்று மோடியோடு ஒரு நல்ல பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு அவருக்கு கிடைத்த ராஜ்யசபா சீட் என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்ட பிச்சை என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த எடப்பாடி போட்ட பிச்சையினால் நாடாளுமன்றத்திலே உலா வருகின்ற பொழுது மோடியுடைய நட்பு இறுகப்பற்றிக் கொண்டது. ஆனால் மோடியோ ஒரு கிளையை பிடித்துக் கொண்டு தாவுவார், இன்னொரு கிளை வந்தால் இந்த கிளையை விட்டு விடுவார். இப்பொழுது ராமதாஸ் என்ற கிளை வந்து விட்டது, அந்த கிளையை பிடித்துக் கொண்டார், மற்ற கிளையெல்லாம் விட்டு விட்டார். இவர் உண்மையிலே விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எடப்பாடியாருக்கு விசுவாசமாக இருந்திருக்க வேண்டும்.
அல்லது தேசிய நலனுக்காக இருக்கக்கூடிய இயக்கமாக இருக்கக்கூடிய காங்கிரசுக்கு விசுவாசமாக இருந்திருக்க வேண்டும். இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பல்வேறு என்று சொன்னால் பெருந்திரள் அல்ல, ஒன்று இரண்டு தமாக பெருந்திரள் அல்ல, ஏதோ பெரிய கூட்டம் நினைக்காதீங்க, ஒன்று ரெண்டு அவ்வளவு இருக்காங்க.
மொத்தத்தில் இருப்பு.
இருப்புல அவர்களே வருத்தப்பட்டு இந்த கட்சியிலே நாம் தொடர்ந்து இருக்க வேண்டுமா, வேறு தேசிய கட்சியிலே இணைந்து விடலாமா, தாய் கட்சியிலே இணைந்து விடலாமா என்று கேட்கின்ற பார்வை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. என்னை பொறுத்தவரையில ஒரு 10-12 ஆண்டு காலம் தமிழ் மாநில காங்கிரஸில் இருந்தாலும் கூட நான் என்னுடைய அலுவலகத்திலே அன்னை சோனியா காந்தி படத்தையோ ராஜீவ்காந்தி படத்தையோ நேரு படத்தையோ கலற்றாமல் அந்த விசுவாசத்தோடு தான் இன்னும் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் என்னுடைய பதவியை ராஜினாமா செய்து 2 தினங்கள் ஆகிவிட்டது. இன்று என்னை கட்சியிலிருந்து நீக்கியதாக அறிவித்திருக்கிறார் என்று சொல்லி கேள்விப்பட்டேன்.
2 நாளைக்கு முன்னாலே கடிதம் கொடுத்தது, வாசன்டே கொடுத்தது.
நான் ஆமா, தபால் அனுப்பிட்டேன் 2 தினங்களுக்கு முன்பாக. அது மட்டும் இல்லாமல் அவங்க நேரடியாக சொன்னது என்னுடைய போன் ரெக்கார்டில் இருக்கின்றது. நான் உங்களோடு பயணிக்கவில்லை என்று சொன்னதையும் என்னுடைய தொலைபேசியிலே போன் ரெக்கார்டிலே இருக்கின்றது.
உங்களோட இனிமேல் பயணிக்கலைன்னு சொல்லியிருக்கு.
ஆமாம்,
தாய் கழகத்தில் இணையறீங்களா?
அது வேற எதுவும் கட்சியில இணையறாங்க?
காரணம் என்ன? கட்சியிலிருந்து
இப்ப என்ன காரணம்? இப்ப வந்து உண்மையாக வந்து அவர் வேட்பாளர்களை தேர்வு செய்கின்ற முறை என்பது அவர் இருக்கின்ற இயக்கத்திற்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்றால் ஜெயிக்கின்ற வேட்பாளரை அவர் நிறுத்தியிருக்க வேண்டும். மாறாக இருக்கின்ற வேட்பாளர்களை ஜெயிக்க வைப்பதற்காக இவர் வேட்பாளரை வைத்திருக்கின்றார்.
வேற வேட்பாளர்
ஜெயிக்க வைப்பதற்காக அது யார் என்று நீங்களே ஊகம் செய்து கொள்ளுங்கள். இவர் ஒரு நன்றிக்கு சம்பந்தமில்லாத தலைவர் என்று மேலே சொல்லப்பட்டிருக்கின்றது. என் நன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டால் உய்வில்லை, செய்நன்றி கொண்ட மகருக்கு என்ற வள்ளுவன் வாக்குக்காக நான் தவறு செய்தேன் என்று இருந்தாலும் கூட நான் தொடர்ந்து இந்திய தேசிய தொழிற்சங்க காங்கிரஸ் INTUC தேசிய அளவிலே பதவி வகிக்கின்றேன், தமிழக அளவிலே செயல் தலைவராக இருக்கின்றேன். அதில் தொடர்ந்து பயணிப்பேன். அதுவும் ஒரு தேசிய இயக்கம்தான். என்னோடு சேர்ந்தவர்களும் அவர்கள் விரும்புகின்ற இயக்கத்திற்கு, காங்கிரஸ் இயக்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் செல்வதற்கு எதுவும் தடையும் இல்லை. நாங்கள் எங்கள் சங்கத்தை தொடர்ந்து நடத்துவோம்.
வேண்டாமாமா?
ஆமா, அதே அதே தேசிய சங்கம் தானே, காங்கிரஸோட தானே.
இப்ப நீங்க சீட்டு கேட்டீங்களா? உங்களுக்கு தான் சீட்டு கேட்டீங்க, தரல.
ஆமா, கேட்டாங்க. அந்த என் வேலை கிடைக்கல, ரொம்ப குறைஞ்ச வேலை.
அதனாலதான் விளையாடுறீங்க.
ஆமா ஆமா, குறைஞ்ச வேலை.
நீங்க ரேட்டு குறைச்சு கேட்டிருக்கீங்க, நீங்க கூட கேட்க வேண்டிய
ஆமா ஆமா, இல்லை பணம் வேணும்ல இப்ப.
ஏய்,
இல்ல இல்ல, அவங்க வந்து பணம் அப்படி அப்படி கொடுத்தாலுமே அவங்க வந்து செட்டில் ஆகிட்டாங்க. மேல மேல செட்டில் ஆனதுனால கீழே வந்து அவங்க பணம் வாங்குறாப்புல இல்லை. அவங்க பிடிச்சாலுமே போட முடியும்.
நீங்க உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருந்திருக்கீங்க.
பிரகாசமா இருக்கு எதிர்கட்சிக்கு.
சரி, அப்போ நீங்க உங்களுக்கு சீட்டு கொடுத்திருந்தாலும் எதிர்கட்சிக்கு தான் வெற்றி பிரகாசமா இருக்குமா?
அப்படித்தான் இருக்கணும். அதை வந்து நீ மக்கள்கிட்ட கேட்டுடுங்க. எனக்கு சீட்டு கொடுத்தா வெற்றி வாய்ப்பு எப்படி, அதாவது மிக மிகுந்த அதிகமான வாக்கு கிடைக்குமா என்பதை மக்கள்கிட்ட பொதுமக்கள் கேட்டுடுங்க. நான் இந்த கேள்விக்கு பதில் என்ன என்று சொன்னால், நாங்கள் ஒரு 2016ஆம் ஆண்டு மக்கள் நல கூட்டணி என்று ஒரு இயக்கத்தை வைத்தோம். அந்த இயக்கத்தில் விளாத்திக்குளம் தொகுதியிலே நான் போட்டியிட்டேன். தமிழகத்திலே அதிகமான வாக்குகள் வாங்கிய ஒரே அபேட்சகர் பி கதிர்வேல் தான். நான் வாங்கிய வாக்குகள் 20,000 வாக்குகள்.
நீங்க அதிகம் அதுல
ஆமா, இங்கு இன்று போட்டி போடுகின்ற தமாக வேட்பாளர் 4,000 வாக்குகளை பெற்று மாபெரும் வெற்றி பெற்றார்.
பிஜேபி வேணும்னே ஒதுக்கி விட்டாங்க.
இது
பிஜேபி வேணும்னே உங்களை ஒதுக்கி விட்டாங்க.
யாரா?
தமிழ் மாநில காங்கிரஸ் இங்க போட்டியிட.
இல்ல இல்ல இல்ல, பிஜேபி இல்ல, பிஜேபி ஏமாத்திருக்காங்க. விசுவாசம் என்பதற்கு ஒரு சமூகம் இல்லை என்பதற்கு மூன்றாவது உதாரணம். முதல் உதாரணம் காங்கிரஸ், இரண்டாவது உதாரணம் எடப்பாடி பழனிசாமி, மூணாவது பிஜேபி ஒரு எம்பி சீட்டு கொடுத்த பிறகு அந்த சீட்டை இவர் பால்படுத்தி விட்டார். வர
ஆமா, நீங்க பிரச்சாரம் பண்ணுவீங்களா?
யாரு கொஞ்சம் எம்பி?
தமிழ் மாநில காங்கிரஸ் எதிராக இருக்கிறோம்.
நானு இல்லை மாப்பியா
இல்ல, எதிராக பிரச்சாரம் பண்ணுவீங்களான்னு கேட்டேன். காங்கிரஸ்க்கு ஆதரவா சப்போர்ட் பண்ணுவீங்களா?
இல்லை. இப்போ நான் நேற்று வரை ஒரு சொல்லிட்டு போய் நம்பி
இல்ல, இருந்தாலும் பிரச்சாரம் கையில.
இந்த நிலைமை விளைக்கின்ற அவ்வளவுதான். அது மட்டும் இல்லாம அவர் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவருடைய நிலைமை, அவர் எப்படி 3 பேருக்கு நன்றியோடு இருந்தார். யார்? காங்கிரஸ் கட்சிக்கு நாடாளுமன்றத்துக்கு உள்ளே செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எடப்பாடி பழனிசாமிக்கு இன்று அவருக்கு 3 சீட்டு கொடுத்து பார்ட்டியை ரெகனைஸ் பண்ணுவதற்கான சைக்கிள் சின்னத்தை மத்திய அரசாங்கத்திலிருந்து வாங்கி கொடுத்த அவரை, அந்த கட்சியை எப்படி அந்த பால்படுத்திருக்கிறார் என்பது பார்க்க வேண்டும்.
எடப்பாடி
கடந்த காலங்களிலே எப்போதெல்லாம் சீட்டுகள் கட்சி ஒதுக்குகின்றதோ அதையெல்லாம் பழைய விலைக்கு வாங்கி இவர் பழைய விலைக்கு வித்து விடுவார்.
இப்ப போட்டியிடுற தொகுதியில டெபாசிட் வாங்குமா?
அது எலெக்ஷனுக்கு தான் தெரியும்.
பழைய விலைக்கு வாங்கி பழைய விலைக்கே போயிடும்.
இவர் பழைய விலைக்கு வாங்குவார் சார், இவர் புது விலைக்கு வித்து விடுவாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.